மதுரையில் காவல்துறை ஐஜி அலுவலகத்தில் தஞ்சம் புகுந்த குடும்பம். வெம்பக்கோட்டை தாலுகா கீழராஜகுலராமன் பகுதியில் வசிக்கும் பொன்னானந்த், சாந்தி அவர்கள் குடும்பத்தார்களை தாக்கிய நபர்கள் மீது விருதுநகர் மாவட்ட காவல்துறை எந்தவித நடவடிக்கை எடுக்காத காரணத்தால் மதுரை மாவட்டத்தில் உள்ள தென் மண்டல காவல்துறை ஐஜியின் அலுவலகத்தில் தஞ்சமடைந்த பொன் ஆனந்த் குடும்பத்தினர் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று பொன் ஆனந்த் குடும்பத்தினர் கோரிக்கை. இது பற்றி வெம்பக்கோட்டை பொன் ஆனந்த் கூறும்போது, எங்கள் குடும்பத்தினர் வெம்பக்கோட்டை தாலுக்கா கீழராஜகுலராமனின் நாங்கள் தலைமுறை தலைமுறையாக குடியிருந்து வருகிறோம். நானும் எனது கணவரும் ஊர் பொதுமக்களுக்கு மற்றும் படிப்பு இல்லாதவர்களுக்கு எங்களில் முடிந்த உதவிகளையும் ஊரில் உள்ள குறைகளையும் அரசு கவனத்துக்கு எடுத்து கூறுவோம். இது பிடிக்காத ஊரில் உள்ள நாட்டாமை பிச்சை பிரவேஷ் ஆகியோர்கள் எங்களை அடியாட்களை வைத்து மிரட்டி வருவதுடன் எங்கள் கார் வாகனங்களை அடித்து நொறுக்கினார்கள். இதுபற்றி விருதுநகர் காவல்துறையில் புகார் கொடுத்தும் எந்தவித நடவடிக்கை எடுக்காத காரணத்தால் நாங்கள் குடும்பத்தோடு ஐஜி அலுவலகத்தில் தஞ்சமடைந்துள்ளோம் என்றார்.
இருப்பதாலும் என்னையும் என் குடும்பத்தையும் அங்கே இருக்கக்கூடாது என்று கூறி வெளியே அனுப்ப பார்க்கிறார்கள். எனது குழந்தைகள் 3 பேர், ஒருத்தன் பிகாம், ஒருத்தன் +2, மகள் 10th படிக்கிறார், ஒரு பையன் 1வது படிக்கிறான். எல்லாம் பரீட்சை நேரத்தில் எங்களை வீடு என் போன பொங்கல் அன்று என்னை 3 கார்களை அடித்து உடைத்து நான் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து ஒரு மாதமாகியும் நடவடிக்கை எடுக்கவில்லை.
கேட்டால் அப்படித்தான் பண்ணுவோம்.
பண்ணுவோம், காவல்துறை அனுமதியுடன் வந்து எங்களை தாக்கினார்கள். கொடூரமாக தாக்கி நாங்கள் ஆஸ்பத்திரியிலிருந்து வந்திருக்கோம். நான் ஒரு இதய நோயாளி. இப்போது எங்களை ஊருக்குள் நுழைந்தால் வெட்டுவோம் என்று சொல்கிறார்கள். அதனால் மதிப்புக்குரிய ஐஜி ஐயா அவரை பார்த்து மனு கொடுத்துருக்குறோம். ஐயா நடவடிக்கை எடுக்க கூறியிருக்கிறாரு.
எங்களுக்கு
எங்கள் வீட்டுக்கும் எங்கள் உயிருக்கும் ஒரு எது நடந்தாலும் அந்த ஊரை சேர்ந்த நாட்டாமை பிரவேஷ் பிச்சை, அந்த ஊர் பொது முத்துராமலிங்கம், அதே மாதிரி ராணி நாச்சியார் என்னை தாக்கி அடையாளம் தெரிந்து 50 புகாரில் இருக்கிற நபர்கள் தான் காரணம்.
முத்துராமலிங்கம், ராசு,
அதே போல் அசோக் பாபு இன்ஸ்பெக்டர், டிஎஸ்பி பிரீத்தி, கீழ சார்பாய்வாளர் மூவேந்தன், இவர்கள் தான் பொறுப்பு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
டிஎஸ்பி பிரீத்தி, மூவேந்தன், இத்தனையும்
எங்கள் குடும்பத்துக்கு போலீஸ் பாதுகாப்பு வேணும், எங்கள் உயிருக்கு பாதுகாப்பு வேணும். சொந்த வீட்டில் இருக்க 10 தலைமுறையாக அந்த ஊரில் இருக்கிறோம் நாங்கள், என் ஒய்ஃபோட குடும்பம்.
பெண்கள் எந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது.
ஆமாம், நான் ஒரு சமூக அகில இந்திய அளவில் ஒரு NGO வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன்.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.